சென்னை பனகல் பூங்காவில் இருந்து அகற்றப்பட்ட பனகல் அரசரின் சிலையை மீண்டும் அதே இடத்தில் நிறுவ வேண்டும் என்று திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினர் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம், ஒவ்வொரு ஆண்டும் பனகல் அரசரின் நினைவு தினமான டிசம்பர் பதினாறாம் தேதி டி நகர் பனகல் பூங்காவில் இருக்கும் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பதாகவும், இந்த ஆண்டும் அதேபோன்று மரியாதை செலுத்த வந்தபோது அங்கு பனகல் அரசரின் சிலை இல்லாமல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் நாடு போற்றும் நீதி கட்சியின் தலைவர்களில் ஒருவரான பனகல் அரசர் அவர் மறைந்தாலும் மக்கள் நலனுக்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் அயராது பாடுபட்ட அவர் தன்னுடைய சொத்துக்களை அரசுக்கு தானமாக வழங்கியவர் என்றும், அவரின் ஆட்சிக் காலத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்தவர் என்றும் புகழாரம் சூட்டினார். மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக சிலை அகற்றப்பட்டதாக மாநகராட்சியும் தமிழக அரசும் தெரிவித்திருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய இடத்தில் பனகல் அரசரின் சிலையை நிறுவி நிர்வகிக்க வேண்டும் என்று முனி ஆறுமுகம் கோரிக்கை விடுத்தார்.
ஐயா, இன்னைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி சென்னை மாகாணத்தினுடைய பிரதம மந்திரியும் முதலமைச்சருமான பனகல் அரசர் உடைய தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நினைவு நாளுங்க. சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய இந்த பனகல் பூங்காவில் தான் வந்தங்க பனகல் அரசுடைய சிலை இருந்தது. நாங்கள் வழக்கமாக ஆண்டுதோறும் வந்து அவருக்கு வந்து புகழஞ்சி செலுத்துகின்ற வகையிலே டிசம்பர் பதினாறாம் தேதி இங்கே ஆண்டுதோறும் வர்றது எங்களுடைய வழக்குங்க. ஆனால் இன்னைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி பனகல் அரசருக்கு வந்து சிலைக்கு மாலை போட்டு அவருக்கு புகழஞ்சி செலுத்தலாம்னு சொல்லி இங்கே வந்தால் இங்கே பனகல் பூங்கா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அவல நிலையை தான் வந்து பார்க்க வேண்டிய சூழல் இருக்குதுங்க. அதாவது பனகல் அரசர் சிலையை வந்து இங்கே காணோம். நாங்கள் வந்து பூங்கா நிர்வாகிகள்கிட்ட அணுகும்போது வந்து சென்னை மெட்ரோக்கு வந்து இந்த இடத்த வந்து மூன்றில் இரண்டு பங்கு கொடுத்ததுனால மீதி ஒரு பங்கு தாங்க இங்கே பூங்காவாக இருக்குது. அந்த இடத்துல வந்து மெட்ரோ சர்வேவில் வந்த பனகல் அரசருடைய சிலையை எடுத்து இந்த பூங்காவில் தான் வச்சாங்க. பிறகு ரெண்டு ஒரு மாதம் கழித்து வந்து சிலையை வந்து மாநகராட்சி நிர்வாகம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பூங்கா நிர்வாகத்தை வந்து சொன்னதை வந்து நாங்கள் தகவல் கேட்டுங்க. இப்போது பனகல் அரசருடைய வரலாறை சொல்ல வேண்டும் என்றால் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த வருவாய்த்துறை அலு அலுவலகம் பனகல் மாளிகை வந்து பனகல் அரசருடைய குடும்பங்களுக்கு சொந்தமான இடம், அவருடைய குடும்ப சொத்துங்க. அன்றைக்கு அரசு வளாகம் கட்ட வேண்டும்னு அவங்க குடும்பத்துக்கிட்ட கோரிக்கை கேட்டதுனால பார்த்தீங்கன்னா பனகல் அரசருடைய குடும்பத்தார் வந்து அரசுக்கு வந்து அந்த இடத்த வந்து தானமாக கொடுத்தாங்க. அந்த அரசுக்கு இலவசமாக கொடுத்ததனுடைய காரணத்தினால தான் வந்துங்க பனகல் மாளிகைன்னு அந்த இடத்துக்கு பேர் வச்சது தமிழ்நாடு அரசு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு கீழ்பாக்கம் மருத்துவ கல்லூரி இன்னை இன்றைக்கு அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுகளுக்கு முன்பு அது மருத்துவ பள்ளி வளாகமாக இருந்தது. அந்த மருத்துவ பள்ளி வளாகம் பார்த்தீங்கன்னா பல ஏக்கர் நிலத்தை வந்து பனகல் அரசருடைய குடும்பத்துக்கு சொந்தமான இடத்தை வந்து அரசுக்காக கொடுக்க கொடுத்தாங்க பனகல் அரசர் அவர்கள். ஆனா இன்னைக்கு என்ன அவல நிலைன்னு பார்த்தீங்கன்னா, பனகல் அரசருடைய சிலையை வைக்கிறதுக்கு ஒரு ஐந்தடி நிலம் கூட இந்த அரசு கொடுக்க கூடாதா? சரி, மெட்ரோ நிர்வாகத்தில் கொடுக்கப்பட்ட இடத்துல வந்து பனகல் அரசர் சிலை இருந்ததுனால எடுத்தேன்னு சொல்லியிருந்தாலும், ஏன் மீதி எஞ்சி இருக்கிற இடத்துல வந்து பனகல் அரசருடைய சிலையை வந்து நிரூபிக்கணுமா இல்லையா? அதனால நாங்கள் என்ன சொல்றோங்கன்னா, இன்னைக்கு பனகல் அரசருடைய தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளில் புகழஞ்சி செலுத்துகின்ற வகையிலே இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பனகல் அரசருடைய சிலையே காணோம். அதனால எங்களுக்கு ஒரு மாபெரும் ஏமாற்றம் தாங்க. அதனால இந்த ஊடகத்தினுடைய வாயிலாக நாங்கள் வந்து மாநகராட்சி நிர்வாகத்துக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். சென்னை மாநகர மாநகரனுடைய வளர்ச்சிக்கும் அரும்பாடு பட்டவர் தான் பனகல் அரசர் என்று சொல்லக்கூடிய மாகாண முதலமைச்சர் அவர்கள். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல மருத்துவ டாக்டர் படிக்கணும் வேணும்னு சொன்னா சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவத்திலே சேர முடியும் என்ற ஒரு காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் எல்லோருக்குமான தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் கிடைக்க வேண்டும், அவர்களும் டாக்டர்களாக ஆக வேண்டும் என்று சொல்லி சமஸ்கிருதம் படித்தால் மட்டும்தான் டாக்டருக்கு போக வேண்டும் என்றதை மாற்றி தமிழ் படித்தாலும் ஆங்கிலம் படித்தாலும் எம்மொழி படித்தாலும் மருத்துவத்துக்கு போகலாம் என்று ஒரு சட்டத்தை வடிவமைத்தவர் தான் ஐயா பனகல் அரசர் அவர்கள். இன்னைக்கு டி நகரில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் சிலை இருக்குதுங்க. அதாவது தந்தை பெரியாருக்கு முன்பே வந்து நீதி கட்சி தலைவர்களில் ஒருவருமான பனகல் அரசர். பனகல் அரசரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நீதி கட்சி தலைவர்களில் ஒருவர். இன்றைக்கு டி நகர் பேருந்து நிலைய அருகிலே இருந்த தந்தை பெரியார் சிலையும் இந்த மெட்ரோ பாதை அமைக்கும் போது அப்புறப்படுத்தப்பட்டது.
திராவிட கழகம் அந்த சிலையை அதே இடத்தில் நிர்வகிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததனால் அந்த சிலையை ஏற்கனவே இருந்த தந்தை பெரியார் சிலைக்கு அருகிலே ஒரு இருபது அடி பக்கத்திலேயே இன்றைக்கு பெரியார் சிலையை நிறுவ நிர்வகி நிர்வகித்து வச்சிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு பெரியாருக்கு முன்பு நீதி கட்சியிலே பல்வேறு சீர்திருத்தங்களை செய்த பனகல் அரசரை உடைய அவலநிலை கேட்பதற்கு இங்கே யாரும் இல்லையா? இது என்ன ஓர வஞ்சனை? எனவேதான் நாங்கள் இந்த பனகல் அரசருடைய தொண்ணூத்தாறாம் ஆண்டு நினைவு நாளிலே மாநகராட்சிக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதாவது சைதாப்பேட்டை வளாகத்தில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகையிலே பனகல் அரசருடைய சிலையை வைக்க வேண்டும், அல்லது பனகல் பூங்காவிலே எஞ்சி இருக்கக்கூடிய இடத்தில் பனகல் அரசை அரசனுடைய சிலையை நிர்வகிக்க வேண்டும் என்பது இந்த நேரத்திலே மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் பணிவோடு இந்த நேரத்திலே நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.